மறந்து மத்திபத்தை செய்யாதே, மத்திபத்தை செய்வாயான மனநாகம் தீர்ந்துவிடும்.
மனநாகம் தீர்ந்திடும்.
அக்கா சத்தியத்தை தான் மறந்து
தான் மறந்து
மத்திபத்தை செய்யாதே, ஏ மத்திபத்தை செய்தாயானா
எப்பா செய்தாயானால்
மனநாகம் தீர்ந்துவிடும். ஆமா, எல்லாம் கடவுள் தருவாரா? கட்டில் கிழிஞ்சி போகும், ஒரு கடவுளும் தர மாட்டார்.
காட்டில் கிழிஞ்சு போகும். அதான்.
தருவாங்கிற நான் தர்மம் கொடுக்குறேன், அன்னம் கொடுக்குறேன், யார் வந்தாலும் எல்லாம் கொடுக்குறேன், ஆனா நான் இப்படியே கிடக்குறேனே, அவன் அநியாயம் பண்றான், ஒரு பைசா தர்மம் கொடுக்க மாட்டல, 5 பைசா ஐய மாட்டேங்கிறான், எவனை கண்டாலும் சளி சளி சாடுறான், ஆனா அவன் கோடீஸ்வரனா இருக்கானு. பேசுறமா?
ஆமா ஆமா.
சொல்லுங்க மக்கா, பேசுறமா? ஏன் ஏன்னு உன்கிட்ட வர காசை உனக்கு பாதுகாக்க தெரியல, அப்ப தர்மம் கொடுக்கூடாது. குடு, நீ குடு, கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. எப்படி கொடுக்கணும்? கொடுத்தாலும் அன்னம் அது.
குறையாமல் கொடுத்திடுங்கோ.
அப்ப எப்படி குறையாம கொடுக்கணும்னா எப்படி?
செலவு நிறைய
ஒரு ஒரு பக்கம் அரிசி தும்பா, ஒரு 10 பக்கம் அரிசி தும்பா.
ஆமா,
அவனுக்கு அப்படியோ குறையாம கொடுக்கணுமா? உன் மனதிலே நான் கொடுக்கிறேனே கொடுக்கிறேனே, நான் தர்மம் செய்கிறேனே செய்கிறேனே, நான் அப்படி பண்றேன் இப்படி பண்றேனே ஆன்னு நினைச்சுக்கிட்டு செஞ்சு அது தர்மமே அல்ல.
அதான் ஐயா.
தர்மத்துக்கும் தானத்திற்கும் வித்தியாசம் உண்டு. மகாபலி தன்னுடைய இந்திர பதவியை அடைவதற்காகவே அவன் செய்தது தானம். 3 அடி உயரத்துல அப்படி வந்திருந்து கேட்கிறார், மகாபலி நீ தானம் செய்கிறாயாமே? நான் தர்மம் செய்கிறான். எதிர்பார்த்து கொடுக்கிறாய், ஒன்றை எதிர்பார்த்து செய்கிறாய். எதிர்பார்த்து செய்வதுதானே தானம், நீ எதிர்பாராமல் செய்வதுதானே தர்மம். ஆனால் என்ன செய்கிறார்? இந்திர பதவி வேண்டும், அப்படித்தானே, எனக்கு 3 அடி நிலம் கொடு என்றார். கொடுத்தானா? கொடுத்தானா? கொடுக்க முடிந்ததா? தாரை வார்த்து கொடுக்கும் போது அவருடைய குலகுரு சுக்கராச்சார் சொல்கிறார், டேய் வந்திருப்பவன் சிறுவன் என்று நினைக்காதே, அதுதான் அதுதான், அவன் அசுர குருவாக இருந்தாலும் தர்மத்தை போதித்தான். இங்கு வந்திருக்கிறவன் அருண்பூபதி அரசபதி ஐயா, அதை பூங்குறிச்சி ஐயா, அது அந்த ஐயா, இது இந்த ஐயா, அவன் ஏதோ வந்திருக்கான்னு ஏளனமாக பார்க்காதே. வந்திருப்ப யாரு? நாட்டுக்கு அறிவிதின நாராயணனும்
பச்சி பறவை முதல் பல ஜீவ ஜந்துக்களை
பட்சி நிச்சயமாய் படைத்த நீலவண்ணனும் நான்.
மேலும் அளந்த மாய பெருமாள் நான்
விண்மேலும் அளந்த விஷ்ணு திருமணம்
தேகம் படைத்தவன் எங்கும் நிறைந்தவன்
நாகத்தானை கிடந்த நாகமணி நானல்லவோ. இங்கே வாகனத்தில் அமர்ந்திருக்கிறவன் யாரோ அல்ல, 10 உபதாரம் கண்ட பரம்பொருள். அதை நினைச்சுக்கிட்டே இரு. அதை விட்டுட்டு எங்க பாட்டே எங்க முப்பாட்டே அவர் வந்தாரு, 2 பொண்ணு கட்டினாரு, பிள்ளைய பெற்றாரு, அப்படியே வயலுக்கு போயிட்டாரு. செத்தானா? சாமி சாவானாடா? சாகா வரம் பெற்று வந்த என் அப்பனை நீ சமாதி என்று சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளிவிட்டாயடா பாவிகளை. இவன் யார்? சாதாரண இவனா? அவன் நாட்டுக்கு பெரியவர் நாராயணன்.
நாராயண.
யாரை பார்த்து பேசுகிறீர்கள்? என் அன்பு மக்களே, கடையம் சுற்றுவட்டார பகுதி மக்களே, நீங்கள் வாகனத்தில் தூக்கி சுமப்பது யாரையோ அல்ல, இந்த உலக பரம்பொருளை நினைத்து சொல்கிறார்.
ஐயா ஐயா.
அந்த எண்ணம், அந்த உறுதி உன் மனதிலே இருக்கட்டும். அவங்ககிட்ட கேளு, வரங்கேளு. எப்படி கேட்கணும்? நம்ம கிருஷ்ணமூர்த்தி கேட்கிறார் பார், அப்படி கேளு.